Friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman கலாமா கிட்ட Ilamathi ஊர் பொங்கல் வைக்கட்டுமா, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. கலாமா மனசுக்குள்ளார கோவப்பட்டாலும் வெளியில் பரமனுக்கிட்ட வந்து Ilamathi தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் ஏன் பரமா இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, Ilamathi யை எல்லாரும் ராசி இல்லாதவங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் Ilamathi ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீங்கள் விட்டு கொடுங்கம்மா, ஏற்கனவே ஊரில் வந்து இந்த மாதிரி வந்து திருவிழாவோட முதல் மரியாதை உங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயம் பேசினதுக்கப்புறம் எங்கே இந்த விஷயத்தில் நம்ம முடியாதுன்னு சொன்னால் Paraman நம்ம மேலே கோவப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டு சதி திட்டத்தோட சரி அப்படிங்கிற மாதிரி கலாமா சொல்லிடுறாங்க. ஊர் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த மாதிரி சொன்னதுமே இப்போ பரமனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்போ Ilamathi வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. ஆனால் இங்கே கலாமா நிற்கிறாங்க, கூட ரஞ்சிதா நிற்கிறாங்க. ரஞ்சிதா வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலை, சீக்கிரமாகவே பரமனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை வந்து கலாமா வந்து அடுத்து என்ன சதி திட்டம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ ஊர் பெரியவங்களெல்லாம் Ilamathi வீட்டுக்கு Paraman கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தா நர்மதா வராங்க. உங்கள் அம்மாவை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ லீலாவும் மைனாவும் வந்துடுறாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு இப்போ ஊர் பெரியவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஊரில் வந்து இப்போ பொங்கல் வைக்கிறது வந்து Ilamathi வைக்கணும் அப்படின்னு. யாரோ ராசி இல்லாதவங்கன்னு சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ Ilamathi யை சந்தோஷப்படுத்துறாரு Paraman. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு Paraman அங்கேருந்து கிளம்பிடுறாரு. Ilamathi மாடியில் இருக்கிறாங்க, அப்படி ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. நர்மதா போய் பேசுகிறாங்க. இப்போ பார்த்தா Ilamathi வந்து இல்லை சீக்கிரமாக ஒரு நல்ல பையனை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு போகிறாங்க. நர்மதா வந்து அப்படியே மனசுக்குள்ளார கோவமாக தான் இருக்காங்க. இப்போ ஊர் பொங்கல் வைக்கிறாங்கல்ல, அதனால் வந்து இப்போ Ilamathi க்கு வந்து ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு Paraman வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசுகிறாங்க. அவங்களாம் ஒவ்வொன்று ஒன்று கம்மல் வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அப்போ அங்கே கமலாமான ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா கொலுசு வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க. அதை கேட்டு Paraman ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடுத்து போய் கொலுசு வாங்குறாரு. அளவு தெரியலனாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாருன்னு வச்சுக்கலாம். அடுத்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து கொடுக்குறாரு. பார்த்தா Ilamathi வந்து ரொம்ப கோவமாக தான் பேசிடுறாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் அது வாங்கி கொடுக்குறேன் இது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி மனசை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத, உனக்கு தான் பொண்ணு பார்க்குறாங்கல்ல, ஒழுங்காக கல்யாணம் பண்ணிக்கிற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோவமாக பேசி அமுச்சு விட்டுறாங்க. Paraman அப்படியே கிளம்பி போயிடுறாரு. இங்கே Ilamathi கிட்ட வந்து நர்மதாவும் சரி காந்திமதியும் சரி பேசுகிறாங்க. இருந்தாலும் நான் Ilamathi வந்து என் மனசுலாம் ஒன்றும் மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பக்கத்து Paraman வந்து உட்காந்து அப்படியே இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் கொஞ்சம் ஒரு மாதிரி எமோஷனலாக தான் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.